டேய் டேய் சிச்சா.
ஓ ஐயா.
டேய் வாடா இல்ல.
சாமியா.
கால் போட்டு சொல்ற மறுபடியும்.
காலு வேணாம் ஒண்ணு வேணாம் சாமி அப்பா.
உள்ளே எங்கள் அண்ணா பலராம சக்கரவர்த்தி இருந்ததே உண்டானால் உங்களுடைய தம்பி கிருஷ்ணன் 8 பட்டஸ்திரிகளோடு வந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வா.
ஆ ஆ ஆகட்டும். ஐயா சாமி.
டேய், வருடா. என்னடா
தூக்கத்துக்கு எகிரி விடுறாங்க அண்ணா.
என்னடா?
என்ன துப்புன்னு எகிரி விழுது சாமி? உங்களை தேடி 8 பட்டத்திரிகளோடு உங்களுடைய தம்பி கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்கிறார்.
போய் நான் அவனை கூட்டணுமாமா? எனக்கு தெரியாது அவனுக்கு வரதுக்கு இங்க இடத்துக்கு.
நீ பாப்பியோ என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது சாமி.
அவனை போய் நான் கூப்பிடணுமாமா?
ஓ அவனே வந்துடுமா?
நேரா வர சொல்லு வீட்டுக்கு. அவன் தெரியாத அவனுக்கு?
டேய் அண்ணா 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 அண்ணா.
டேய் தம்பி தம்பி தம்பி.
ஏண்டா ஐயா
என்னடா அண்ணா? ஏய் உங்க அம்மா இந்த ராத்திரில மணி என்னத்து போட்டுன்னு வந்தா அடியில் வந்து கட்டிச்சுக்கலான்னு பாக்குறியா? உங்க அம்மாலா ஏய் வரடா உங்க அம்மாலா வாக்க.
ஸ்கூல்ல வச்சிருப்பேன்.
யார யார
மாலை வாங்கினா நீ கம்முனு போய்.
அப்படி இருந்தாலும் அண்ணா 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 உன் திருவடி மலரதை கோடி வந்து அண்ணா உங்களுடைய பொன்னான திருவடி கமலத்திற்கு உங்களுடைய தம்பி
தம்பி. ஆமா. சொல்லு.
அநேகம் கோடி வணக்கண்ணா.
தம்பியே பாருலகில் வாழ்வாய்.
என்ன
என்னடி பஞ்சநாளை சொல்ல உலகத்திலே ஆண்டவனுடைய நிலைப்படி தீர்க்காசாக எங்கடா எங்கடா நிபந்தனை வந்தடா?
வேற ஓடிங்க எங்க அண்ணங்கிட்ட எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறது
தேவடியா மண்டிக்கு எங்க போனாலும் தெரியல. அதோ
தேவடி யாருடைய தேவடியா?
கையில் அடிக்க அடிக்கிறேன் அம்மா.
இல்ல. எங்கடி போனீங்க? போடி போங்க. ஜோதியா ஜானிகடி அம்மார் ஜானிகடா. டேய்
எங்கடி போயிருந்த உங்க அம்மாலாவுக்கு?
டேய் உன் வேற முடிய. எங்கடி போனீங்களா? அண்ணன் வீட்டுக்கு வந்து எங்க அண்ணனை பத்தி தெரியாம
ஏன் மாமா?
பெருசு எங்க போச்சு யாரோ?
ஏன் மகாலட்சுமி?
குடு முத்து மாலை ஒன்று கொடு.
எந்த வாடி மனமான உங்க அம்மால வாக்கா எந்த வாடி உங்ககிட்ட
எங்க அண்ணன் ஒரு கோவக்காரன்.
எங்க மகாராஜாவே ஏகப்பட்ட கோபக்காரர்.
ஐயோ மாமா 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 மாமா. நாய்க்கு ஜூஸா?
நாய்
வாடி வாடி வாடி. தூடி தூடி.
பச்சை அடிக்காத வேணாம்.
நேத்து எப்படி வச்சுக்கிறவன்? முன்னாடி எப்படி சொல்லுவீங்களா? முன்னாடி எப்படி சொல்லுவீங்களா?
நேரா பார்த்து வா, நேரா பார்த்து வாடி.
அது மாதிரி சொல்லுங்க. அவ எப்படி சொல்லுறா சொல்லு.
ஏய் அண்ணா பொறுமையா பேசுறேன்.
வேணாம், அதை தூக்கி அடிக்காத.
வாடி வாடி வாடி, தூக்கி தூக்கி அடிட்டே வேணாவா?
தூக்கி போடுங்க அம்மா. ஏய் ஏய் நல்லா தூக்கி போடு,
ஏய்
ஏ வெற்றியா வெற்றியா,
நல்லா தூக்கி போடு.
ஏய்
4 அடி விட்டா அவன் திரும்ப வெளியே வரக்கூடாது மங்களம் மாற அளவுக்கு.
தூக்கி சொன்னா
ஏ வெற்றியா வேற இவனை கஷ்டம் பண்ணி அனுப்பி ஏழை காசாயிடும் காத்தால சும்மா சும்மா வந்து ராவடி பண்ணிடுறான்.
மாமா சொல்லி வச்சிரு அவனுக்கு. உங்க பாதத்துக்கு கும்பிடுறேன் மாமா.
ஏய் என்ன சொல்ற நீ?
என்ன விட்டுருட எப்ப நான் போயிருந்தேன் சாமி.
ஏய் வாடா கிருஷ்ணா. யாரு இது?
என்னுடைய ஆசை நாயகி இளையவள்.
சின்ன பிள்ளைங்கள கூட விட்டு வைக்க மாட்டேடா பியா.
மாமா மாமா, மாதேசனம் போடுறது பெரியாண்டவர் மேல, மாரியம்மா மேல, ஒரு பாட்டு மாரியம்மா மேல.
நம்ம பேச்சு வயசு ஆக மாட்டேங்குதுடா. சுபே செய்யும். அங்காளப்பா எங்களப்பா
மாரியம்மன் மேல போட சொன்னாரு.
ஆதரவு தருமப்பா எங்கள் குல தெய்வமே அங்காளி இறந்து போன விரஞ்சனோ குமாரி.
அங்கிநாயக்கம்பள்ளி வெற்றி. அங்கிநாயக்கம்பள்ளி மாதேசண்ணா
அங்கினாக்கிழமையை சேர்ந்த மாதேச அன்னார் அவர்கள் அண்ணா அவர்கள் கூடிய பணம் அதே தனது இஷ்டக்குள்ள நியமாக பெரியாண்டவர் சாமி மேலும் பெரிய மாரியம்மன் சாமி மேல் கொடுக்க பெரிய மாரியம்மன் சாமியோ ஐயாருடைய குடும்பத்திற்கு சகல பாக்கியங்களை தந்து நீரோடியால வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
பெரியாண்டவர் மேல, பெரிய மாரியம்மா. பேரியம்.
அதனாலே
ஏய் என்ன? ஏய் ஏய், நீ மட்டும் என் வீட்டுக்காரி மாறிக்கிட்டு போற, நான் உங்க வீட்டுக்காரி கிட்ட போகணும்.
டேய் போய் அண்ணி பாதத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்கிடா போடா.
அன்னிய காலை கும்பிட்டா.
காலுக்கு போடா. பாட்டு நம்பலாம்.
ஓ அண்ணியாளே அண்ணியாளே எங்கள் அண்ணனே அண்ணியாளே அண்ணியாளே எங்கள் அண்ணியே சரணம்.
ஏண்டி ரேவதி, ஏண்டி?
சரியா போச்சு அவங்க தம்பி பண்றது.
அதருவாய் உந்தன் பதம் ஒன்று அதையே நான் போற்றி செய்தேன்.
ஏய், ஏய், ஏய்,
மல்லிகையோ முல்லை கொண்டு என்னை
நல்லா பண்றேன். நல்லா தான் பார்த்து பண்ணிக்கிறான்.
இவ்வளவு நேரம் அவன் பண்ணதை நீ பாக்கலையே.
ஏய்,
சூத்துல கைய விடுறதா, அங்க கைய விடுறதா, இங்க கைய விடுறதா?
அவனுக்கு சொறி சரங்க எப்பயாவது சூத்துல விட்டு விட்டு கீறிக்குவான். போடி நீ போடி.
ஏய், அவன் சூத்துல இல்ல, மானகட்ட மனுஷா எடு சூத்துல.
தப்பு தவறி பாதத்தை தொடும் போது போ போடி போய் அது போய் அந்த போய் போய் உட்காரு உட்காரு போடி.
அண்ணியே சரணம், எங்கள் அண்ணியே சரணம்.
சாமி கொழுந்தா எத்தனை
அண்ணே அண்ணி உந்தே மல்லிகையோ முல்லை கொண்டு
ஏய், மயிர் இல்ல, அந்த திருப்பதியில போற வர மயிரெல்லாம் புடக்கிறான். இந்த அண்ணி மயிர்
அதேதான் தோட்டத்துக்கு நல்ல அடி தலை வந்து என் கையில் சுண்டை வந்தான்.
கொழுந்தனாரே, என்னதான் நீ நான் உனக்கு பெரியவளா இருந்தாலையும் இந்த உலகமே ரசிக்கக்கூடிய கடவுள் நீ.
அண்ணே ஆமா,
உன் பாதத்தை என் பாதத்தை நீ வணங்கக்கூடாது, உன் பாதத்தை நான் வணங்குறேன் சாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
தம்பி கிருஷ்ணா, டேய் கேளு கேளு கேளுடா கேளுடா.
அண்ணா, இருந்தாலும் ஒரு வார்த்தை அண்ணா உங்களிடத்திலே. அண்ணா அண்ணா அழைத்தது அண்ணா, அண்ணா அண்ணா அழைத்தது அண்ணா. இன்றைய தினத்திலே துவாரகையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் அனைத்து மனைவிமார்களோடு வடமதுரை வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்தாயே, என்ன காரணம் அண்ணா?
தம்பி, எல்லாம் ஒரு நல்ல விஷயமா உன்னை அழைத்திருக்கிறடா.
என்னது நல்ல விஷயமா?
ஆமா, கல்யாண காரியமா.
என்ன விஷயம்னா
கல்யாண காரியமா உன்னை அழைத்திருக்கிறடா.
என்ன உனக்கு இவ்வளவு குறும்பு வேணாம்.
கல்யாணம் ஏன்டா?
கல்யாணமா அண்ணனுக்கு கல்யாணமா, கல்யாணமா அண்ணனுக்கு கல்யாணமா.
கல்யாணமா? இவள் நேத்து இவள் சொல்லி கொடுத்தது எப்படி நிக்கிறது?
எனக்கு இல்லை, என்னை பாரு, என்னை பாரு, தூக்கி கையை
சாமி இந்த அருக்காணி பாரு கம்முன்னு நிக்கிறா.
பரவ பரவ ஐயோ கூடாது.
படம் தூக்கி சொல்லிடாத, அதை தூக்கி சொல்லிட்டு என்னை பாரு, தூக்கைய
அப்படியே குண்டாய் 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 எங்க எகிருமா அப்படியே நில்லு, அப்படியே நின்னுக்காரி.
அப்படி வா. மாமா உங்களுக்கு கல்யாணமா?
மாமா அருக்காணி
ஐயோ அப்பா,
ரெண்டு கை மேல தூக்கியா சாமி.
ஏய் வாடாங்க. கல்யாணம் எனக்கு இல்லடா, கல்யாணம் எனக்கு கிடையாதுடா.
உனக்கு இல்லையா?
யா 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 என்னடி
கல்யாணமா
கல்யாணமா கல்யாணமா?
ஓ
ஏ அண்ணி,
யா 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 வாடி சின்னவள வாடி, நீ பார்க்க வாடி.
ஆம்பளைங்க 1000 கல்யாணம் பண்ணலாம், குற்றம் கிடையாது.
கிடையாது.
நீ ஒரு பொம்மை நாட்டி இன்னொரு கல்யாணம் கேட்கறியே, உங்க அண்ணன் ஒழுங்கா உனக்கு வேலை கொடுக்கறது இல்லையா? ஒரு சப்போர்ட் கூப்பிட்டு நான் வந்துருக்க மாட்டேன்.
ஏன் ஒன் ஏ டா எட்டு கட்டியும் இந்த குசு மூணு விட்டு போறியா உன்னா?
ஏன்
ஏ அறிவு கட்ட மனுஷா, எனக்கும் கல்யாணம் இல்ல, உன்னனுக்கும் கல்யாணம் இல்ல, என்ன எதுன்னு கேளு.
பின்ன யாரு? ஓ, எனக்கேவா கல்யாணம்? ஐ கல்யாணம் ஜாலி ஜாலி, எனக்கு ஜாலி.
டாடாப்பா.
ஒண்ணு 8 கல்யாணம் பண்ணிட்டு ஒன்னும் கல்யாணம் மாதிரி ஜாலின்றவர். கல்யாணம் எனக்கும் கிடையாது, என்னுடைய மனைவிக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது.
அப்ப எனக்காட்டும்.
உனக்கு பண்ணலாம் உனக்கு கல்யாணம். என் தம்பி நல்லா இல்லையா? தம்பி நல்லா இல்லையா?
ஏய்
ஏய்
லட்சுமியா
என் தம்பி அப்படிதான், தம்பி அப்படிதான்.
பேசாதடி
என் தம்பி அழகு பாரு.
அது ஒண்ணும் இல்ல, முந்தையாத்து உன் தம்பி ஆடத்துக்கு போகும்போது நாய் கடிச்சு பிடிச்சி அவங்க நான் குடும்பத்தை நாயினா போட்டு எனக்கு வேகால கிளம்பி போச்சுனா.
ஆ
ஏற்கனவே அவளுக்கு வெங்காயம் கிளம்பிட்டு தான் கிடக்குது, இன்னும் கிளம்பி.
மாமா இந்த நாய் கடிச்ச அப்ப வந்து ஒண்ணும் முடியல.
ஆ
அப்பா வந்து வெகாலம் கிளம்பி கொட்டுவாங்க, குடி குடி குடின்னு நடக்கிறான், என்னத்துக்கு தெரியல.
என்னத்துல குடி குடின்னு? ஓ, உடம்பு ஏறி பேசி குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யன்றியா? கரெக்டா கிருஷ்ணா.
அண்ணா இருந்தாலும் அண்ணா, எனக்கும் கல்யாணம் இல்லை, உனக்கும் இல்லை, அன்னைக்கு இல்லை, என் பொண்டாட்டிக்கு இல்லை, யாருக்கு நான் கல்யாணம்?
கல்யாணம் யாருக்குன்னு சொன்னா கிருஷ்ணா, சொக்கி சோழ கொல்ல பொம்மையா மிச்சு போயிடா தம்பி.
யாருக்கு கல்யாணம் சொல்லு, அப்புறம் வைக்கிறது.
சொன்னா தங்கை
ஏய்,
ஏன்னா பென்சில் மூடியாட்டு
கல்யாணமா? கல்யாணம் முழுக்கா
நான் வயசுக்கே வரல போறேன்.
சிரிச்சியா? ஓ, தப்பிச்சு சிரிச்சுனா தப்பிச்சுக்கிட்டு நீ. கல்யாணம் யாருக்கு இல்ல சொன்னா சோழ கொல்ல பொம்மையான தங்கை சுபத்திரைக்கோ.
யாருக்கு சொல்றானே?
தங்கையா இருக்கும்படியான சுபத்திரைக்கு திருமணம். தங்கைக்கு தங்கைக்கு நம்ம தங்கச்சிக்கு.
ரொம்ப சந்தோஷம். என்னுடைய தங்கையாக இருக்கக்கூடிய சுபத்திரைக்கு கல்யாணமா? நம்ம மாப்பிள்ளை யாருனா?
ஆமாடா. தேவியா மாப்பிள்ளைய சொன்னா நாமளே எதிர்பார்க்காத வரன்.
அவள் பெரிய இடமா?
நீ சொன்னா சுத்தி சோழ குழம்பு மேல கப்புன்னு போயிட.
யாரு அண்ணா?
உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலே வந்துடும்.
யாரு?
அவனி மோடி 56 நாட்டை ஆண்டவரக்கூடிய பேரரசன் துரை துரியோதனன்.
ஐயோ சாமி, சாமி, இன்னைக்கு மஞ்ச உருண்டு வரா, நாதானிக்கு மணிப்புறா பறந்து வரா. இந்த மணிப்புறா கண்ணரைஞ்சா என்ன மதிப்பா யாரும் இல்ல. ஐயோ சாமி, ஐயோ எப்பா, ஐயோ சாமி, போயிட்டியா? நீ போயிட்டியா? நாளைக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் சாமி. நான் பொட்டும் பூவோட நீ உன் மனசு தாங்காத, நாளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்பா.
தூக்குடியா
ஐயா, நீ செத்தது கூட இவ்வளவு கஷ்டம்.
தூக்குடியா.
பொட்டு பூ போயிருந்தா இவ்வளவு கஷ்டம் போச்சு.
அதான் நான் செத்து போயிட்டா இவ பொட்டு பூ இல்லாத நான் ரொம்ப கஷ்டப்படுவேனா?
மாமா, அப்ப நீ சாவலியா?
ஏண்டி நான் உயிரோடு தான் இருக்கிறேனா?
அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாதா?
டேய் ஏண்டா ஏண்டா கிருஷ்ணா ஏண்டா?
நீங்க போங்கடி எல்லாம் ஓரம். அண்ணா, தங்கை சுபத்திரைக்கு தார் வேந்த துரியனுக்கும் கல்யாணம் சொல்றிய அண்ணா, அது எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு?
ஆமா ஆமா தம்பி. எப்படி எப்படி?
சந்தோஷம் அண்ணா, சந்தேகம் சந்தேகம். சந்தேகம். இந்த கல்யாணத்துல சந்தோஷம், ஆனா சந்தேகம்.
கல்யாணம் கல்யாணம் நடக்கணும் சந்தோஷம், இப்படி சந்தேகம் என்றார். இந்த கல்யாணத்துல சந்தேகமா?
இல்ல இல்ல இல்ல, என்ன சந்தேகம் கேக்குறியா?
சந்தேகமாடா? சந்தேகம் என்னடா சந்தேகம்?
நடக்கும் அண்ணா ஒரு நடக்கும் அண்ணா ஒரு நடக்கும் நடக்காது, நடக்கும் நடக்காது, நடக்கும் நடக்காது. அண்ணா, இந்த கல்யாணம் நடக்கும், நாசமா போயிடும்.
இவனை அடிக்கலாமா வேணாம்?
நடக்கும், ஆனா நடக்காது.
ஏ கிச்சா, ஏ கிச்சா, ஏ கிச்சா, வாடா.
ஏ கிச்சா, உங்க அம்மால வாக்க யாரா?
ஐயோ இருப்பா ராஜா. ஐயோ அப்பா,
இவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்றான், நடக்காதுன்றானே. எவ்வளவு செலவு பண்ணிக்குது?
கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல செலவு செய்யணுக்குது.
நடக்காதுன்ற.
ஏன்னா நடக்காம சொல்றேன். உங்க அம்மா பூஜை நான் வாக்க.
ஏய்
எங்க அம்மா கூதினா எங்க அம்மா
இது எம்எல்ஏ தம்பி வரேன் கைய.
உங்க தம்பியா?
எந்த கையை ஓய்சு, எந்த கையை ஓய்சு, எந்த கையை தூக்குடா,
ஐயோ ஐயோ.
ஏ ஏ என்ன என்ன நம்ம அம்மாவை பத்தி உங்க அம்மா கூதின்றான்.
ஏய் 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 தூக்குடா, இந்த கையை தூக்குடா, இப்படி தூக்குடா கையை. மேல தூக்குடா, தூக்குடா, மூச்சு இழுத்துடா, தூக்குடா, நல்லா தூக்கு, தூக்குடா, ஏய் தூக்குடா, தூக்கு, ஏய்
ஐயோ வேணாம். ஐயோ அப்பா, ஐயோ.
கையை தூக்குடா.
அண்ணா, அது எது நடக்கும் நடக்காது தெரியுமா?
ஏய் என்னடா?
எனக்கு இருக்கிறது ரெண்டு காலு.
ஆமா,
எனக்கு வேலை என்ன?
உனக்கு ஊருலா சென்று பத்திரிக்கை வைக்கிற வேலை, ஒதுக்கி போட்டு மேல வெத்தலை பாக்கு வைக்கணும்.
அப்ப ஒரு கால் நடக்கும், இந்த கால் நடக்குமோ இந்த கால் நிற்கும், இந்த கால் நடக்கும் இந்த கால் நிற்கும், நடக்கும் நடக்காது, கல்யாணம் நடக்கும் நடக்காது.
ஏ
இந்த இப்படியே முன்னாடி ஒரு கால் இப்படி நடக்கும் போது பின்னாடி நிக்குதா?
ஆ ஆ
யோ, ஏய், என்ன நீ?
சொல்லு சொல்லு சொல்லு
ஆ
ஏய், நீ கையில அடிக்க வேணாம், நீ கையில அடிக்க வேணாம், கையில கூட அடிச்சிடா.
சொல்லு சொல்லு சொல்லு.
இதை கூட நல்லா இருக்குதேப்பா.
சொல்றேன் கண்ணகிட்ட.
இந்த ஒரு கால் இப்படி முன்னாடி தூக்கி வைக்கும் போது
அடோ அடிக்கும், அடிக்குது அடிக்குது.
ஓ அப்படி சொல்றியா தம்பி?
அது மட்டும்தான்.
ஏய்
பந்தாலண்டா ரெண்டு பந்தாலண்டா ரெண்டு பந்திலே ரெண்டு பந்திலே ரெண்டு பந்திலே ரெண்டு பந்திலே.
என்ன ரெண்டு பந்துல?
அண்ணா,
என்னடா ரெண்டு பந்து? என்னடா கல்யாணத்துல பந்து ரெண்டு பந்து ரெண்டு பந்து இல்ல? ஏய் வாடா வாடா, கூதி பக்கத்துல வாடா. என்ன ரெண்டு பந்துல?
மாப்பிள்ளை வீட்டுல அஸ்தினாபுரத்துல ஒரு பந்தல்,
ஏ ஏ
நம்ம வீட்டுல பொண்ணு வீட்டுல ஒரு பந்தலோ.
கிருஷ்ணா மூணு பந்தல் பையா.
எப்படிடா
பாரு அங்க அம்மா சிரிப்பான வாக்க.
எல்லாம் சிரிச்சிங்க நானும்.
ஏய் கிருஷ்ணா, எப்படி இவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிற?
உன் பொண்ணு
அது ஒண்ணும் இல்ல, எங்க மாமனுக்கு சிரிப்புனா பிடிக்கும். நாள் முழுக்க நீ சிரிக்க சொல்லி பார்த்துனே இருக்கும்.
அவன் பெரிய பெரிய போடுற மகன்.
பையா பரவாயில்ல, பழிக்கிருக்கிற நீ போல பொழுதுக்கு எப்படி சிரிக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருந்துக்கிற?
என்ன பண்றது தலையெழுத்து. பாம்பு தின்ற மூட்டுக்கு போனா நடுப்புண்டம் நமக்கு.
அப்படியா?
பொண்ணடி பொண்டம் நடுப்புண்டம் உனக்கேவா
மூணு பந்தலு திருமணம் எங்க தெரியுமா?
சாமி?
ராமருக்கும் சீதா பிராட்டிக்கும்.
நீ ஏன்னா நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இவன் கொழுப்பை மட்டும் நீ அழகு.
மூணு பந்தல்ரா.
எங்க?
அஸ்தினாபுரத்திலேயே ஒரு பந்தலு, நம்ம நாட்டுல ஒரு பந்தலு.
ஆமா,
கல்யாணம் எங்க வச்சிருக்கு தெரியுமா?
எங்க என்ன?
ராமருக்கும் சீதா பிராட்டிக்கும் திருமணம் நடந்த இடமா இருக்கும்படியான மிதிலாபுரியிலே திருமணத்தை வைத்திருக்கிறோம்.
அப்படியா?
மூணு பந்தலுன்னு சொல்லு.
சபாஷ் சபாஷ் அண்ணா.
தேவையா உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
எனக்கு என்ன வேலை?
ஒரே ஆள் இல்லாம,
ஐயோ எப்பா,
ஒரே ஆள் இல்லாம,
அதை என்ன பண்ணலான்ற?
ஒரே ஆள் இல்லாத, ஒரே ஆள் இல்லாத.
நாலு வழி வச்சுட்டா. இந்த பப்புனு விடுறவங்களுக்கு பாரு சாபம் கேட்டு ஆடுங்க. வாயு கம்மனுங்கிறதுல. ஏ தம்பி கிருஷ்ணா,
ரம்ப கிருஷ்ணா அதான் நான் மாமா, நான் வரேன் மாமா. உன் தம்பி பண்ணாதியே
இது நான் பார்த்து கொடுக்குறேன், நான் பார்த்து கொடுக்குறேன்.
வலிக்குது,
விட்டுறாத, நான் சொல்ற வரையும் கையில பிடிச்சினே, நான் வர வரையும் பிடிச்சினே.
அடிக்கணும் மாமா.
ஏய் ஏய் உட்காருங்களா, உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காரு உட்காருங்க.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஏய்
விட்டு விட்டு விட்டு.
அப்படி இருந்தாலும் உனக்கு என்ன வேலை தெரியுமா? ஒரே ஆள் இல்லாம, ஒரே ஆள் இல்லாம,
நல்லா கேட்கணும். பத்திரிக்கை யார் யாருக்கு வைக்கணும்?
ஒரே ஆளுக்கு இல்லாம பொது மட்டும் மேல வெத்தலை பாக்கு எடுத்துட்டு போய் வீடு வீடா வீடு வீடா வீடு வீடா வீடு வீடா வீடு வீடா வீடு வீடா வெத்தலை பாக்கு வைக்கணும்.
என்ன?
வெத்தலை பாக்கு வச்சுட்டு தங்கச்சிக்கு கல்யாணம், என் தங்கச்சிக்கு கல்யாணம், தங்கச்சிக்கு துரியோதனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா, ஒரே ஆளுக்கு இல்லாம வச்சிடணும்.
ஒரே
அண்ணா எனக்கு காலெல்லாம் நோகுது, எனக்கு ஒரு கூட்டர் போய் கூட்டினா போய் வெத்தலை பாக்கு வைக்கிறதுக்கு.
ஓட்டுறான் பாரு, இறம கொடுக்குவான். இறம மேல போட்டுன்னு போய் போய் எல்லாருக்கும் வைக்கிற வெத்தலை பாக்க.
காலத்தை
இறங்கு மேலையா?
ஆமாடா.
வாடி இறம் மேல அவதான் இறமா.
ஏய்
யார் யாருமா நான் பண்ணி
சரி, இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை?
ஏய் வாடி, உங்க அக்கா ஒரே வேலை கூட செய்ய மாட்டா.
மாமா
வீட்டுல இருக்கிற 10 பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி
அதே மாதிரி நாங்களும் பார்க்கணுமா? பத்தே பாத்திரம் மாமிச்சு தேய்க்க கூடாதா
எல்லாம் கழுவி வாங்கிட்டு போடி. ஏய் நீ சாணி போடுறீ, சாணி தான் உள்ள போடுற சாணி.
மாமா? உனக்கு கூட வந்துடுறேன் மாமா, உனக்கு கூட வந்துடுறேன்.
சாணம் தெளிக்கணும், சாணம் தெளிக்கணும். ஏய் சாணம் தெளிக்கிறாள்.
மாமா?
தேவாடி உனக்கு என்ன வேலை தெரியுமா? அந்த மாடு கொட்டாய்க்கு பாரு, அதுல இருக்கிற சாணியை புறம் கையில் கொண்டு போ. மாடிங்க. குனிய எப்பயுமே எனக்கு குனியே இரு.
நான் உட்காந்து விற்கிறே நீ
எங்க போட்டு காசா? சரிம்மா, சரி போ.
சரிண்ணா, அப்படி இருந்தாலும் நான் சென்று வருகிறேன். போ.
சரி அப்படி ஆகட்டும், போ போ போ.
டே பையா, ஏய் இச்சா,
ஐயா ஐயா சுவாமி.
ஏய்
சாமி.
வடாங்க.
ஐயா.
இப்ப எங்களுடைய அண்ணா பரி கட்டும் போது நீ அந்த இடத்துல இருந்த,
ஆமா.
நம்ம யாதவ குலமெல்லாம் இருந்தது.
ஆமா.
நம்ம மாமாவாக இருக்கக்கூடிய விதுர பெருமானே இருந்தாரு. அப்ப விதுர பெருமானே என்ன கேட்டாரு? என்ன கேட்டாரு?
விதுர பெருமானா பொண்ணு கொடுக்குறீங்களான்னு கேட்டாரு.
அனைவருமே இங்கு இருக்க ஆதிமாயனை காணவில்லை என்று கேட்கும் பொழுது அண்ணா பலராம சக்கரவர்த்தி என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
சொல்லு, நீ தான் அந்த
இல்ல நீயே சொல்லுது, எனக்கு தெரியல.
தலை இருக்க வாழாடுமா?
ஆமா.
உங்க அண்ணன் தலையா நான் வாழும், எடுத்து வச்சா எச்சி இலையா, எடுத்து வச்ச வாழை இலை எடுத்து போட்டா எச்சி
நீ வாழு. எச்சியாளன்னு சொல்றாரு. உங்க அண்ணன் மாதிரி சொன்னா அப்படி ஒண்ணு.
அவ்வளவு கேவலமா பேசுறானா இல்லையா?
ஆமா.
இந்த கல்யாணம் எப்படி நடக்குது அதை பார்க்கணும்.
அது உங்ககிட்ட சூழ்ச்சி இருக்குது.
என்ன தலை இருக்குன்னா வாளுன்னு சொன்னானா இல்லையா? இந்த வாளை ஆட்டி காமிக்கணும்.
ஆமா.
இந்த கல்யாணத்தை கெடுத்து குடிச்சோறு பண்ணி காமிக்கணும்.
நீ தான் தலைன்னு காட்டுறப்ப.
காட்டுட்டா இப்ப நம்ம எங்க போன நீ இறமக்கடா.
ஆமா.
பூமி மேல.
நான் இறங்கடா.
ஆமாடா.
என்ன சாமியா?
ஆமாடா. சரி, அப்புறம் இறமக்கடா மேல ஏறது. இப்ப என் தங்கையாக இருக்கக்கூடிய சுபத்திரை அழைத்திருக்கிறார். அவரை போய் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்.